இன்றைக்கு தொடர்ந்து சரிவுகையே சந்தித்து வருகிறோம் இதற்கு என்ன காரணம் என்றால் ஒரு சில சுயநலவாதிகள் இந்த இயக்கத்தை இந்த அளவில் எழுதி சென்றுள்ளனர் இது எல்லாவற்றையும் நானும் முழுமையாக பார்த்துக் கொண்டிருந்தேன் புரட்சித் தலைவர்கள் பொறுத்தவரை ரொம்ப அமைதியாகவும் எல்லோருக்கும் மரியாதை கொடுத்தோம் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் சரியில்லாமல் இருந்த போது அமெரிக்கா சென்று வந்த பிறகு என்னை சந்திக்கும் போதெல்லாம் புரட்சித் தலைவரிடம் நான் நல்ல முறையில் பேசியிருக்கிறேன் அவரும் இந்த இயக்கத்தின் மேல் நானும் பற்றுவன் என்பதை தெரிந்து என்னிடம் பல அரசியல் சம்பந்தப்பட்ட இயக்க சம்பந்தப்பட்ட செய்திகள் எல்லாம் பேசுவார் அப்போது நான் அவருடன் கண்ட யாரையும் துஞ்சி போட்ட கூடாது எல்லாரையும் அரவணைத்து செல்லணும் அப்படிங்கறதுக்கு முன்னுரிமை கொடுப்பார் ஏன் இதை சொல்றேன்னா அந்த சமயத்துல அம்மா கோயிலும் பொறுப்பு செயலாளர் அந்த காலகட்டத்துல ஒரு பக்கம் அமைச்சராக இருந்த ஆரம் வீரப்பன் அண்ணன் அவர்கள் ஒரு பக்கம் அண்ணன் இருவருமக்குல தொகளை கொடுத்த அந்த சமயத்தில் அம்மா கூட இருக்கிறது நான் அதனால இந்த விஷயங்களை எல்லாம் தலைவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன் தலைவருக்கு தெரியும் இந்த இதற்கு அவருக்கு பின்னாடி இந்த கட்சிக்கு யார் தலைமை தாங்க போறாங்கன்னு அவருக்கு தெரியும் நல்லாவே அதே என்ன சொல்றாரு போதும் விட்டு கொடுத்து ஒன்றாக இணைத்து சொல்லணும் அப்படிங்கிறத அடிக்கடி எனக்கு சொல்லிருக்க நான் அம்மாவுக்கு அடிக்கடி சொல்றாரு அதனால

மற்றவர்கள் தேர்தலுக்கு வேலை செஞ்சுட்டு திமுக சட்டம் அப்படி வச்சு முறை நான் வந்துட்டேன் ஆனா என்ன ஆச்சு வந்து நம்ம இயக்கத்துல நான் முதன் முதல் கேள்விப்படுறோம் ஒரு குறிப்பிட்ட ஜாதி

மேற்கு மாவட்ட மக்கள் வந்து தலைவருக்கு தொடர்ந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் போகுது ஆனா இப்போ இன்னைக்கு நிலைமை என்னத்தஞ்சு அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் தான் மூணாவது இடம் நான்காவது இடத்துக்கு போயிருந்தேன் சர்பாசர் போயிருக்கு இங்கெல்லாம் என்ன காரணம் எந்த இடத்துலையும் நம்ம துண்டல்கள் இருக்காங்க மக்கள் இருக்காங்க பொதுமக்கள் இருக்காங்க பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுக கொஞ்சம் புரிய ஜாஸ்தி ஏன்னா நம்ம ஆளுங்க போய் யாரும் போய் நம்ம கடந்த முயற்சி கட்டிக்கிட்டு யாரும் போய் மக்களுக்கு தொந்தரவா இருக்க மாட்டாங்க அப்படியே வளர்த்து கொண்டு வந்துட்டாங்க அம்மாவும் அப்படியே அதனால நம்ம கட்சிக்காரங்களோம் மக்களோட இணக்கமா புரியமா போயிடுவாங்க பொதுமக்களுக்கும் நம்ம மேல ஒரு தனி புரிய அதெல்லாம் விட்டுட்டு இப்ப இந்த அளவுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா இப்போ தான் கட்சியையும் கேட்க கூடாதுங்கிறது என்னோட கோரிக்கையாவும் இருக்கு ஆனா இது மாதிரி நான் நிறைய பார்த்தேன் ஆரம்பத்திலேயே வந்து ரெண்டு அடியா போய் சேவல் புறா வந்து நம்ம பார்த்துட்டு தானே வந்திருக்கோம் அதனால வந்து நல்ல நேரம் இப்ப வந்துருச்சு நான் இஷ்டம்தான்

தமிழ்நாட்டு மக்கள் நம்ம கூட இருப்பாங்க இப்ப அவங்க சொல்லலாம் பல கூட்டணிய வச்சுக்கிட்டு நின்று எல்லாம் பேசலாம் இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கேன் தமிழ்நாட்டு மக்கள் அதனால முன்னூத்தி ஆறு அம்மாவர்களுடைய ஆட்சி இங்க தமிழ்நாட்டில் அமைப்போம் கட்சியாக அமைப்போம் அப்படிங்கிறதையும் நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன் நான் எப்போதுமே ரொம்ப பேச மாட்டேன் முக்கியமான நேரத்தில் மட்டும்தான் குரல் கொடுப்ப அந்த சமயம் இப்ப வந்துருச்சு அதனால இனிமே ஒண்ணு கவலைப்படாம இருங்க நிச்சயமா விரைவில் நானும் சுற்று பயணம் வர போறேன் போய் மக்கள்கிட்ட நான் கேட்க போறேன் இந்த திமுகவோட சலசலப்பெல்லாம் எப்படி ஆக போகுது அப்படிங்கிறத கேள்விகளுக்கு திமுக சரியான ஆட்சி முறை எல்லாமே தெரிந்து ஆளுநா அதனால நீங்க எனக்கு தெளிவான பதில்களை சொல்ல வேண்டி இருக்கும் அதனால நிச்சயமா இந்த தமிழகத்தின் மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும் இந்த திமுக கோர பிடியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்கணும்னா நிச்சயமா அத நல்ல புரிஞ்சவனா அதனாலதான் நான் அவசரப்படல ஏன் அவசரப்படலைன்னா எனக்கு ஒரு கண்ணே தொண்டர்கள் இன்னொரு தண்ணி தமிழக மக்கள் இது என்னையோ வேற செய்யணும் நான் நினைச்சேன் அதனால தான் நான் எந்த சலசல பு வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி என்னோட பார்வை வேற மாதிரி வேற செட் செய்யணும் அதனால நீங்க எல்லாரும் இந்த இந்த செய்திக்க ஒண்ணு கவரப்படாதீங்க நான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அம்மா விட்டு சென்ற போது சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தது அதையும் செய்யணும் அப்படிங்கறத மட்டும்தான் நான் நினைச்சுட்டு இருக்கேன் இப்பயும் சொல்றேன் எப்படியும் சொல்றேன் மக்களுக்காக வாழ்ந்து நாற்பது வருஷம் போயிருக்கு நீதி காலமும் அது தொடரும் சொல்லிடுவேன் பாரு தமிழ் எவ்வளவு செஞ்சிருக்க கூடாது என்றால்

ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படின்னு போதைப் பொருள் எடுத்துட்டு போனாங்க இப்போ இந்த அரசாங்கம் வந்து நாலாவது வருடத்துல இருக்கு அதனால இப்ப எப்படி வருதுன்னா மூவாயிரம் கிலோ நாலாயிரம் கிலோ ஐயாயிரம் கிலோன்னு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க இதுக்கு வந்து அரசாங்கம் உறுதுணையா இருக்கிற மாதிரிதான் எனக்கு தெரியுது பாஜக தான் ஒரு நிரந்தர எதிர்கட்சியா இருக்கு

ஒவ்வொரு கட்சியிலேயும் ஒரு தலைவர்னு போட்டிருப்பாங்க அவங்க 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 கட்சியை நடத்தணும் அவங்க அவங்க சொல்லுவாங்கதான் அதையெல்லாம் நம்ம எரிசிட்டு பேசும்போது போட்டியிடாத சூழலுதான் கேடு உண்மையை பிரதான கட்சி இது அப்படின்றது பிரதான கட்சின்னா அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவங்க நிக்கலையேன்னு சொன்னது பெரிய தவறு தான்

மக்கள் பிரச்சனை சொல்லா இப்ப ஸ்கூல் முடிஞ்சிருக்கு ஆரம்பிக்க போறாங்க இப்போ திமுக அரசாங்கம் வந்து நாலாவது வருஷம் திமுக அரசாங்கம் வந்து இப்ப நாலாவது வருஷம் இல்லையா நடக்குதுல நாலாவது வருடம் நடக்குது பள்ளி குழந்தைகளுக்கு அம்மா காலத்துல பதினோரு வகையான பொறுகு கொடுக்கப்பட்டது அதுல ஒண்ணு வந்து அதாவது எட்டாம் கிளாஸ் வரைக்கும் சில பொருகுகள் கொடுப்பாங்க முடிச்சு லெவன்த் போகும்போது மடிக்கணி கொடுப்பாங்க திமுக வந்து மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருடத்தில் இப்ப இருக்கு மடிக்கணி நீ கொடுத்துருக்கா கொடுக்கல ஏ கொடுக்கலங்கிறது என்னோட கேள்வி அது சம்பந்தப்பட்ட கல்வி அமைச்சர் வந்து மூணு ஆண்டு காலமா என்ன சொல்லிட்டு இருக்காரு நாங்க மடிக்கணினி கொடுக்குறதா அல்லது டேபு கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நாலு வருடம் ஆகியும் இன்னும் முடிவெடுக்கல அவங்க அப்போ இந்த நாலு ஒரு காலத்துல படிச்சு வெளியில போன பையங்க பெண்கள் இவங்களுக்கு அதுவே கிட்டத்தட்ட இருபது லட்சம் இளைஞர்கள் இருப்பாங்க இவங்க ஆண்ட வருஷங்களை நான் சொல்றேன் என்ன பண்ணிட்டு இருக்கு அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறேன் அரசாங்கம் பிள்ளை நீங்க வந்து பல அறிவிப்புகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க மடிக்கணி கொடுத்தீங்களா என்னோட கேள்விக்கு பதிலளி நாலு வருடமாக நீங்க வந்து மடிக்கணி கொடுக்கலாமா அல்லது கொடுக்கலாமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க உங்க வீட்டு பிள்ளைங்க காஸ்ட்லியான மடிக்கணினி வச்சிருக்கோம் டாவு வச்சிருக்கோம் ரெண்டும் சேர்த்து கூட வச்சிருக்கோம் ஆனா ஏழை இளைய வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த மடிக்கணினி கொடுக்காததுனால எவ்வளவு பிரச்சனைகள் தெரியுமா அதுங்களுக்கு அதை ஆப்ரேட் பண்ண தெரியாது பதினோராம் கிளாஸ்ல அந்த புள்ள கற்றுக்கிட்டு இருக்கோம் ரெண்டு வருஷம் அனுபவம் அதுக்கு கிடைச்சிருக்கும் அந்த அனுபவம் அந்த குழந்தைகளுக்கு கிடைச்சிதா இல்லை ஆட்சி பண்றீங்க அதே மாதிரி யூனிஃபார்ம் பிள்ளைங்களுக்கு விலை இல்லாம கொடுக்கிற யூனிஃபார்ம் பாட புத்தகங்களாகத்தோ இது எதுவுமே வந்து சரிவர கொடுக்கல இந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு முடிஞ்சு டிசம்பர் மாசத்து வர்றப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்பதான் ஒரு யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க அம்மா இருந்தப்ப ஒவ்வொரு குழந்தைக்கும் நாலு செட்டு நாலு நம்பரு கொடுப்பாங்க இப்ப ஒண்ணு தான் போடுது இந்த அரசாங்கம் கொடுக்குதா அடுத்தது நாலாயிரத்தி ஐநூறு கோடி பஸ்ஸுக்குன்னு ஒதுக்கின பணம் அப்படியே இருக்கு எத்தனை வருஷமா இருக்கு நாலு ஆண்டு காலமா இருக்கு ஒரு பஸ் வாங்கினீங்களா நீங்க சென்னையில இவ்வளவு பிரஸ் இருக்கீங்க சென்னையில போய் ஒவ்வொரு இடத்துலயும் போய் பாருங்க டைடல் பார்க் பக்கத்துல போய் நின்று பாருங்க நைட்டு ஒன்பது மணி ஒன்பதரை மணி ஆனாலும் பெண் பிள்ளைகளும் பையங்களோ வயது முதிர்ந்தவர்களோ பஸ்ஸுக்காக காத்து கிடக்கிறாங்க சென்னையிலேயே இதுக்கெல்லாம் யார் காரணம் இந்த அரசாங்கம் தான் காரணம் திமுக அரசு தான் காரணம் ஏன் நீங்க பஸ் வாங்கல பஸ் வாங்கி விட வேண்டியது தானே ஏன் பஸ் வாங்கல நீங்க வெளியில என்ன தெரியுமா சொல்றாங்க பேரம் பேசுறாங்க அதனால அவங்க பணம் கேட்கறாங்க எங்களால கொடுக்க முடியல அதனால பஸ் வாங்க முடியாம நிக்கிது இப்ப நான் கேட்ட கேள்விகள் பதில் சொல்ல சொல்லுங்க அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கப்பா ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுடைய கையாளாகாத தனத்தை மறைக்கிறதுக்கு முப்பது விழாங்கிறது அந்த விழா இந்த விழாங்கிறது இதுக்கா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுச்சு வாக்கு போட்டது இதுக்கா இன்னைக்கு போய் பாருங்க சிட்டியில நைட் யார் போய் ஒரு பெண்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்றது எத்தனை மணிக்கு போய் சாப்பிட்றது எத்தனை மணிக்கு படுக்கிறது மறுநாள் டூட்டிக்கு எத்தனை மணிக்கு வந்து சேர்றது இந்த லட்சணமா போயிட்டு போயிட்டுருக்கு அரசாங்கம் நீங்க அவங்களோட பத்திரிக்கை அவங்கள சப்போர்ட் பண்ற டிவி என்ன பண்றீங்க வேற ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நீ இதெல்லாம் உங்களுக்கு போக முடியலை உங்களுக்கு நீ எதிர்கட்சி தலைவர் கேட்க வேண்டிய கேள்வி அவர் கேட்கிறேன்னா நான் எதிர்கட்சி தாயா நான் அரசாங்கத்தை கேட்கக்கூடிய துணிச்சல் எனக்கு இருக்கு எனக்கு வழி மடியில கனம் இல்ல வழியில பயம் இல்ல

நீங்க வந்து அரசாங்கம் போலீஸ் அப்படி வச்சிருக்கீங்க இப்படி வச்சிருக்கியங்குறீங்க ஆனா உங்களால அந்த கேஸை முடிக்க கூட வக்கில்லையே உங்களுக்கு அது என்னன்னு நீங்க நீங்கதான் அதை பார்க்கணும் பாக்கணும் நீங்க அதாவது நான் திருப்பி திருப்பி சொல்றது தேர்தலுக்கு தேர்தல் கொண்டாடுன்னு வருது பேச்சு அத சொல்றது யாரு

அவர் பேசுனா நான் அதை கேட்டுக்கிட்டு சும்மா வாழை பத்திட்டு உட்காந்துருக்கேன் இந்த பாடுப்பா தம்பி வந்து சன் டிவில இருக்கலாம் இருங்க வேண்டாம்னு சொல்லல ஆனா பொதுமக்கள் கஷ்டப்படுறதையும் கொஞ்சம் சொல்லுங்கப்பா வெளியில அதாவது என்னோட பிள்ளைங்க இவங்க இவ்வளவு பிள்ளைங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அதை பத்தி வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க ஒரு பிரசும் சும்மா வந்து முப்பது விழா எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க இது ரொம்ப நாட்டுக்கு தேவை குறைஞ்சது அது வேணா அவங்க வீட்டுக்கு தேவை இருக்கலாம் நாட்டுக்கெல்லாம் தேவை கிடையாது நாட்டுக்கு நீ என்ன செய்யற

Selamat malam, berjaya,